இந்த நாட்டில் ஒரு கொடுமையான விதி இருக்குது. எப்படின்னா, இவர் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஆகிட்டார், இவர் அரசியல் பேசக்கூடாது. இவர் படிச்சுட்டு ஐபிஎஸ் ஆகிட்டார், இவர் பேசக்கூடாது. இவர் நீதிபதி ஆகிட்டார், இவர் பேசக்கூடாது. இவர் அரசு வழக்கறிஞர் ஆகிட்டார், பேசக்கூடாது. இவர் பேராசிரியர் ஆகிட்டார், பேசக்கூடாது. இவர் வங்கி பணியாளர் ஆகிட்டார், பேசக்கூடாது. படித்த எவனும் பேசக்கூடாது. படிக்காத முட்டா பையன் நாட்டின் தலைவர் ஆகிட்டா அவன் பேசலாம். எப்படி இருக்கு? இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், மருத்துவக் கல்லூரியின் டீனு எல்லாரையும் கட்டுப்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகிற அமைச்சர் பெருமக்கள் பேசலாம், முதலமைச்சர் பிரதம அமைச்சர் பேசலாம். அவர் படிச்சிருக்காரா தெரிஞ்சிருக்காதா தெரியுமோ ஒன்றும் தெரியாது. பொருளாதாரம் படித்தவர் பொருளாதார மேதையா இருப்பார், அவர் அரசியல் பேசக்கூடாது. அறிவியல் மேதையா இருப்பார், அவர் பேசக்கூடாது. இப்போ உதாரணமா அறிவியல் மேதைன்னு தான் அவர் வந்து ஐயா அப்துல் கலாமை நம்ம குடியரசுத் தலைவராக்கணும். குடியரசுத் தலைவரானதுக்கு பிறகு அவர் அரசியல் பேசக்கூடாது. எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கு பாருங்க. இதுதான் என்ன, கற்றவர்கள் அரசியல் செய்யாதனால என் மகன் கூட சொன்னார் பாருங்க, படித்தவர்கள் ஏன் அரசியலுக்கு வரணும்? கற்றறிந்த சான்றோர்கள் இருந்து படிக்கிற நூலகம் எப்படி அமைதியா இருக்குமோ அப்படி நன்கு ஆய்ந்து தெளிந்து கற்ற பெருமக்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்போது நாடு அமைதியாயிரும். இதுதான் ஒரு எளிய உதாரணம் உங்களுக்கு. இப்ப அந்த மாதிரி அதுக்கு தான் படித்தவர்கள். வெற்றிடம் என்ற ஒன்றே கிடையாதுங்கிறாரு மாசேத்துங். வெற்றிடம்னு ஒன்று கிடையாது, ஏன்னா காற்று அதை நிரப்பிடும். கற்றவர்கள் நீங்கள் நிரப்பலைன்னா கயவர்கள் நிரப்பிடுவாங்க. இந்த நாட்டில் இந்த உலகத்தில் நடக்கிற அநீதிக்கெல்லாம் காரணம் அதை நிகழ்த்துபவனோ செய்பவனோ அல்ல, அதை பார்த்து கொண்டு சகித்து கொண்டு வேடிக்கை பார்த்து நிற்கிறான் பாரு, அவன் தான் காரணங்கிறாரு. யாரு? நெப்போலியன். நீ அநீதி நடக்குது. இப்போ ஒன்று சொல்றேன், ஒசூர்ல அந்த நீதிமன்ற வளாகத்துல ஒரு வழக்கறிஞரை ஒருத்தர் வெட்டினார் பாருங்க. அவன் மட்டுமல்ல கொலையாளி, அவன் மட்டுமல்ல குற்றவாளி, சுத்தி நின்று தடுக்காமல் வேடிக்கை பார்த்தா அத்தனை பேரும் கொலையாளி தான், குற்றவாளி தான். இதுதான் இங்க. அப்ப இங்க என்ன தேவைப்படுதுன்னா, இந்த எல்லாவற்றையும் சகித்து சகித்து பொறுத்து பொறுத்து தான் இங்கே வந்து நாம் எல்லோரும் ஒரு அடிமை நிலையில் வந்து உறைஞ்சு போய் நிற்கிறோம். அப்ப இங்கே இந்த அமைப்பு அவ்வளவு சிக்கலை உருவாக்குது. அதனால தான் நம்ம அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற கோட்பாட்டை முன்வைக்கிறோம்.